ஹாய் மக்களே, குலாப்ஜாமுன் உங்களுக்கு பிடிக்குமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். வாங்க பார்க்கலாம். இந்த குலாப்ஜாமுன் வந்து கடையில் வாங்கினது கிடையாதுங்க, நான் வீட்டில் செஞ்சது தான். வாங்க நான் எப்படி செஞ்சேங்கிறத பார்க்கலாம். என்னோடய ஸ்டைலில் நான் குலாப்ஜாமுன் எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. குண்டு குலாப்ஜாமுங்க. ஒரு பாக்கெட் குலாப்ஜாமுன் மிக்ஸ் வாங்கியிருக்கேங்க. இதை பாத்திரத்தில் கொட்டியிருக்கேன். நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டேங்க. கொட்டிட்டு நல்லா அந்த பவுட்ரு கட்டி கட்டியாக இல்லாமல் கையை விட்டு நல்லா உடச்சி விடணுங்க. நல்லா ஒரு கட்டி கூட இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி உடச்சி விட்டுக்கோங்க. உடச்சி முடிச்சாச்சுங்களா. அரை கிளாஸ் தண்ணி எடுத்துருக்கேங்க. அந்த கப்பில் அரை கிளாஸ் தண்ணி எடுத்துருக்கேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சாஃப்டாக பிசையணுங்க. நம்மளுடைய ஸ்ட்ரென்த் எல்லாத்தையும் அதில் காமிச்சிடக்கூடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஓகேங்களா. இப்போ மாவு பிசைஞ்சு ரெடி ஆகிடுச்சுங்க. இதை ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அப்படியே மூடி ஒரு ஓரம் வச்சிடலாம். இதை சாஃப்டாக பிசைஞ்சாச்சுங்க, ரெடி ஆகிட்டு. இப்போது இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ வாங்க இதுக்கு தேவையான ஜீரா செய்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். ஒரு சில்வர் பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேங்க. 400 கிராம் ஜீனி எடுத்திருக்கேன். 400 கிராம் போதும். ஒரு பாக்கெட் மாவுக்கு 400 கிராம் ஜீரா போதும் ஜீனி. இப்போது ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து அரை கிளாஸ் தாங்க ஊற்றினேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்ல, பத்தாதுன்னு நினைக்கிறேன். இது வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லோ ஃப்ளேமில் வைங்க. தீ ரொம்ப பட்டால் சரியாக வராது. அதனால் கொஞ்சமாக தீ வச்சுக்கோங்க. அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுட்டு வாங்க.
சில பேருக்கு வந்து சரியாக வராதுங்க. அது நம்ம வந்து நம்ம காய்ச்சுற ஜீரா பதத்தில் தான் இருக்குது. நல்லா கொதி வரணுங்க. அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போது ஏலக்காய் ஒரு 2-3 தாங்க எடுத்துருக்கேன், ரொம்ப எடுக்கல. ஏன்னா மாவு பாக்கெட் கொஞ்சங்கனால 3 ஏலக்காய் பொடி பண்ணி போட்டிருக்கேங்க. ஓகே, இப்போது ஜீரா ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எப்படி ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போ ஜீரா ரெடி ஆகிட்டுருக்கு.
இப்போ நம்ம வேலைக்கு போகணும்னா இறங்கணும். வேலைக்கு போவாங்கல்ல, வேலைக்கு நீங்களும் வரீங்களா? ட்ரெயின் ஓட்ட போறேன். ட்ரெயின் வழி விடுங்க. ட்ரெயின் ஓட்டணும்னா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது ரெடி ஆகிட்டுருக்கட்டும். அதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ வாங்க, பிசைஞ்சு வச்ச மாவை லைட்டாக எண்ணெய் தொட்டுக்கிட்டு சின்ன சின்ன உருண்டைங்களை உங்களுக்கு தேவைக்கேற்ப சைஸுக்கு சின்ன சின்ன உருண்டைங்களாக உருட்டிக்கலாம். நம்மளுடைய ரேகை வச்சு படாமல் வெடிக்காமல் இருக்கணும்னா எண்ணெய் தொட்டுட்டு உருட்டலாங்க. கையில் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம்.
உன்னோட கண்ணு கிடைச்சிருச்சு. உன் கண்ணு கிடைச்சிருச்சு.
எல்லாம் உருட்டியாச்சுங்க, ரெடி ஆகிட்டுங்க. ஒரு பாக்கெட் மாவுக்கு தாங்க இருந்துச்சு. இப்போது ஒரு கடாயில், சின்ன கடாயாக வச்சுருக்கேங்க. ரொம்ப பெருசாக வேணால், சின்ன கடாயங்கிறதுனால நெய் உருக்கி வச்சுருக்கேங்க. ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். நெய்யை சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப சேர்க்கலைங்க, நெய் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். 4 4 உருண்டையாக அந்த நெய்யில் பொரித்து எடுத்துக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் நிறையாவே ஊற்றலாங்க, ஒரு நேரம் சமயத்தில் பொங்கிடும். அதனால் கொஞ்சமாக விட்டு ஒரு 4 4 உருண்டையாக பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் செவக்கவே எடுங்க, அதுக்காக தீயை விட்டுற வேண்டாம். ஒரு பொன் நிறத்தை தாண்டி ப்ரௌன் கலருக்கு வர வரைக்கும் கொஞ்சம் அப்படியே நமக்கு வந்து விட்டுட்டா காந்தி போய்டும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பொரித்து எடுத்துக்கலாம்.
காமெடியாவே இல்லை. காமெடியா இருக்கு. ஜட்டி சொல்லாத, ஜட்டி. நீ ஜட்டி சொல்லாத.
இந்த கலருக்கு பொரித்து எடுத்துக்கணுங்க. இதுதான் கரெக்டான பதம். ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அதேமாதிரி மீதம் இருக்கிற எல்லா உருண்டையும் பொரித்து எடுத்தாச்சுங்க. இப்போது ஆற வச்சாச்சு. ஆறுன ஜீராவில் இப்போ சேர்த்துக்கலாம்.
ஆறுன ஜீராவில் எல்லா குலோப்ஜானோட மீதி போட்டாச்சுங்க. பொரிச்சு எடுத்தது போட்டாச்சு. அதை ஒரு கிளறு கிளறி ஒரு அரை மணி நேரங்க, அரை மணி நேரம் கூட இல்லை, ஒரு 20 நிமிஷம் தான் மூடி வச்சுருந்தேன். அப்படியே மூடி வச்சுட்டு வந்துடலாம். எட்டி பார்க்குற அளவுக்கு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூடி வச்சுருந்து ஒரு அரை மணி நேரம் சென்று எடுத்து பார்த்தேன். ஓரளவுக்கு ரெடியாக இருந்துச்சு. ஜீராவில் ஊறி இருந்துச்சு. இதை அப்படி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. அரை மணி நேரம் கூட கிடையாதுங்க. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள், எடுத்து காட்டுறேன்.
நான் மெதுவாக தான் ஓட்டுருவோம். உங்களுக்கு தூக்கிட்டு இருந்தா உங்க பஸ்ஸே இருக்கும்.
சுவையான குலோப்ஜாம் ரெடிங்க. ஜீராவில் ஒரு 20 நிமிஷம் தாங்க போட்டிருப்பேன் ஜீராவில். இப்போ கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுங்க. பாருங்கள், பார்த்தீங்களா, நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா ஜீராவில் எடுத்து நல்லா சாஃப்டாகிடுச்சு பாருங்கள். 20 நிமிஷத்துக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நல்லா சுவையான குலோப்ஜாம் சுட சுட ரெடி ஆயிடுச்சுங்க. யாருக்கெல்லாம் குலோப்ஜாம் பிடிக்கும், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you, thank you for வாட்சிங்.